கவுந்திக்கு மதுரையின் காட்சியையும் அரசனின் கொற்றத்தையும் கோவலன் உரைத்தல்.
நிலம் வளங்கொழிந்து தருகின்ற செல்வத்துடன் மக்கட்கு வாய்ந்த நிலம் போல முறையாக ஆட்சி செலுத்தும் கடமையைப் பூண்டு வழுவாது நடத்தி வந்தவர் பாண்டியர். அவர்களுடைய பெருஞ்சிறப்புடைய ஆட்சியின் செம்மையும் குடையினது தன்மையும் போரினது வெற்றிச் சிறப்பும் உலகெங்கும் விளக்கம் பெற்ற.
அவர்கள் கோ நகராகிய மதுரை மூதூர் ஊரையிட்டுச் செல்லவேண்டுமென்று மக்கள் என்றுமே எண்ணியறியாத வளத்தினாலேயே பண்பு மேம்பட்டு விளங்குவது ஆகும். அம்மா நகரினைக் கண்டபின் அறம் தரு நெஞ்சினரான அறவோர்கள் நிறைந்த புறஞ்சிறை மூதூரின் பொலிவுக்கு மீண்டும் வந்து சேர்ந்தான் கோவலன். தீமையே அற்றுப்போன மதுரையும் அங்கே விளங்கிய தென்னவனின் கொற்றமும் பற்றிக் கவுந்தியடிக்குக் கோவலன் கூறிக் கொண்டுமிருந்தான்.